தமிழர்கள் காகத்திற்கு முன்னோர் என கருதி ஏன் சோறு வைக்கிறார்கள்? காகத்திற்கு சோறு வைப்பது தமிழர் மரபுகளில் முக்கியமான பழக்கமாகும். இதற்கு பல நம்பிக்கைகள் மற்றும் ஆன்மீக காரணங்கள் உள்ளன. அவற்றை பார்ப்போம். 1. பித்ரு தர்ப்பணம், அதாவது முன்னோர்களின் ஆசீர்வாதம். வேத புராணங்களின்படி காகங்கள் பித்ருகளின் தூதர்கள் என்று நம்பப்படுகிறது. வீட்டில் இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய அவர்கள் நினைவாக காகத்திற்கு சோறு வைப்பது வழக்கமாகும். காகம் வந்து அந்தச் சோற்றை உண்கிறதென்றால் அது முன்னோர்கள் திருப்தியடைந்ததாக கருதப்படும். 2. ஒற்றுமை உணர்வு. காகங்கள் சமூக விலங்குகள். அவை உணவை மற்ற காகங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் இயல்பு கொண்டவை. அதை பார்க்கும்போது நமக்கும் ஒற்றுமை உணர்வு மேம்படும். 3. நல்ல சகுனம் மற்றும் நம்பிக்கை. சில மக்கள் காகம் நல்ல சகுனம் என நம்புகிறார்கள். குறிப்பாக கிராமங்களில் வீட்டின் முன் காகம் கூச்சலிட்டால் விருந்தினர் வரப்போகிறார்கள் என்று கருதுவர். காகங்களுக்கு சோறு வைப்பது குடும்பத்தில் நல்லதொரு சகுனமாகவும் கருதப்படுகிறது. 4. இயற்கை சமநிலை மற்றும் கருணை. காகம் ஒரு பயனுள்ள பறவை. அதை மதிப்பது என்பது இயற்கையை மதிப்பதற்கும் சமம். பறவைகளுக்கு உணவளிப்பது மனிதனின் கருணையை வெளிப்படுத்தும் ஒரு நல்ல பண்பாகும். 5. தமிழர்கள் கருப்பு நிறத்தை தம்மை பாதுகாக்கும் கவசமாக கருதுகின்றனர். உதாரணமாக, குழந்தைகளுக்கு கருப்பு நிற பொட்டு வைப்பது, கருப்பு நிற கயிறு அணிவது மற்றும் கருப்பு சாமி வழிபாடு. இதன் ஒரு பகுதியாகவும் காகத்திற்கு சோறு வைப்பதும் இருக்கலாம். நன்றி. இதை பற்றி மேலும் தகவல் தெரிந்தால் பகிர்வும். இப்படிக்கு நண்பன் நிரோஜன்.